அழைப்பு மணியை அழுத்திவிட்டு நெற்றியில் பூத்த வியர்வையை துடைத்து கொண்டு ரங்கன் என்னும் ரங்கநாதன் வெளியே நின்றான். எதிர்புறத்து பிளாட்டிலிருந்து ஒரு வயதான மனிதர் வெளியே வந்தார். சாரதாவின் பிளாட்டுக்கு எதிரே ஒரு போலீஸ் அதிகாரி நிற்பதைக் கண்டு பயந்து விட்டார். ஆனாலும் நகரவாசிகளுக்கே உண்டான தனித்தன்மை, நமக்கேன் பாடு என்று எண்ணுகிறவர் போல மெல்ல எதிர்ப்புறமாக நடந்து கீழே இறங்கி போய்விட்டார். அவருக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அவர் வசித்த அந்த பிளாட்டில் அமிர்தம் சிவனேசன் என்ற தம்பதியர் வசித்தனர். அமிர்தம் என்ற அந்த அம்மாள் தன் மருமகளை வரதட்சணை பணத்திற்காக பாடுபடுத்தி வந்தபோது சாரதா தலையிட்டு ரங்கனை வரவழைத்து அவர்களை பயமுறுத்தி அந்த பெண் மல்லிகாவை வாழ வைத்தது ஒரு சுவாரஸ்யமான கதை. சாரதா அம்மா ஒரு சமூக சேவகி. தன்னந்தனியாக வயதை பொருட்படுத்தாது பெண்களுக்காக போர்க்கொடி தூக்கும் வீராங்கனை. ஆமாம், இப்போது அவனை அவசரமாக எதுக்காக அழைத்திருக்கிறாள்? தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகையின் போதுதான் அவள் அவனை அழைத்து டிஃபன் காஃபி வழங்குவது வழக்கம். அவன் பிறந்த நாளை மறக்காது அவனை தொலைபேசியில் கூப்பிட்டு வாழ்த்திவிட்டு பின்னர் வீட்டுக்கு வர சொல்லி ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பது வழக்கம். பெற்ற தாயைப் போல அன்பு காட்டி அவள் மீது அவனுக்கும் மிக்க பிரியம் உண்டு. காரணமில்லாது அவள் அவனை அந்த நேரத்தில் அழைக்கவில்லை. இப்போது எந்த பெண்ணிற்கு என்ன கொடுமை நடந்துவிட்டது? கற்பழிப்பா, வரதட்சணை விவகாரமா, வீட்டை விட்டு ஓடிப்போன பெண்ணை மீட்டு பெற்றோர்களிடம் சேர்க்க உதவி தேவையா? என்னத்திற்கு சாரதா அம்மா அவனை தொலைபேசியில் கூப்பிட்டாள்? முதல் நாள் அவனுக்கு நல்ல தலைவலி, ஓய்வு எடுத்துக்கொள்ள முடியாது. காவல்துறையில் பல பணிகள். அன்று காலை அவன் கேஸ் சம்பந்தமாக இந்த பகுதிக்கு வர நேர்ந்தது. அப்படியே சாரதாவை பார்த்து என்ன என்று விசாரித்து விட்டு போக வந்திருந்தான். அழைப்பு மணியை இன்னொரு தடவை அழுத்திவிட்டு தொப்பியை கழற்றி கையில் மடக்கி பிடித்தபடி உஸ் என பெருமூச்சு விட்டான். கச்சிதமாக தன் உடல் எடை காப்பாற்றி கொண்டு வந்தவன் சமீபத்திலே ஒரு கிலோ எடை கூடிவிட்டிருந்தது. அதை உடனடியாக இறக்கிவிட வேண்டும். பம்பாயிலிருந்த மூத்த பிள்ளையை விட்டு அம்மா அவனுடன் கூட இருக்க வந்ததின் விளைவு. இன்னொரு தோசையை போட்டுக்கோ, ஓடி உழைக்க உடம்பில் தெம்பு இருக்க வேண்டும் என வற்புறுத்தி காலை அவனது அளவுக்கு மீறி டிஃபன் சாப்பிட செய்து விட்டிருந்தாள். தேவைக்கு மீறி சிறிதளவு சாப்பிட்டாலும் பலன் உடனடியாக தெரிந்து விடுகிறதே. லிஃப்ட் இல்லாததினால் மாடிப்படிகளை தாவி ஏறி வந்தான். லேசாக மூச்சு இறைத்தது. வயிற்றின் மீது கையை தொட்டு பார்த்து கொண்டான். தொந்தி தொப்பையை வளர்க்காது அவன் கச்சிதமாக உடம்பை வைத்துக் கொள்ள வேண்டும். போக்குவரத்து பகுதியிலிருந்து கிரைம் பிரான்ச்சுக்கு மாற்றப்பட்டு மூன்று நாட்கள் தான் ஆகியிருந்தது. அங்கே வேலை எக்கச்சக்கமாக இருக்குமே. பலவாறு எண்ணியபடி வாயில் அழைப்பு மணியை மீண்டும் அழுத்தினான். நடையில் காலடி ஓசை கேட்டதும் முகத்தை துடைத்து கொண்டான். கதவு திறக்கப்பட்டது. வெளிர்நீல பிரிண்டட் சேலையில் அழகாக தெரிந்த அந்த இளம் பெண்ணை ஆச்சரியமாக பார்த்தான். உள்ளே வாங்கோ, அம்மா கைவேலையாக இருக்காங்க என்று மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு திரும்பியவள் பின்னே அவன் உள்ளே நுழைந்து கதவை சாத்திவிட்டு குட் மார்னிங் என்று குரல் கொடுத்தான். வாப்பா ரங்கா, உனக்காக காத்து கொண்டிருந்தேன் என்று வரவேற்ற சாரதா புன்முறுவலுடன் உள்ளே இருந்து வந்தாள். முன்னறையில் எப்பொழுதும் உட்காரும் ஜன்னலை பார்த்த சோஃபா மீது அமர்ந்து கொண்டான். நீ கிளம்பிட்டியா மாயா? போறதுக்கு முன்னாடி அந்த தேநீர் கெட்டிலையும் பலகாரத்தட்டையும் இப்படி வச்சுட்டு போறியா? சரி அம்மா என்று பதிலளித்த மாயா மின்னலாக மறைந்து போனாள். மரத்தட்டில் கெட்டில், கோப்பை, பலகாரத்தட்டு போன்றவைகளுடன் அவள் முன்னறைக்குள் வந்தபோது மறுபடியும் ரங்கன் அவளை அதிசயமாக பார்த்தான்.
தேன் குழலும் குலாப் ஜாமுனும் இருந்த ஸ்டீல் தட்டை காஃபி மேஜை மீது வைத்தபோது அந்த பிஞ்சு விரல்களின் அழகிலே ஒரு கணம் லயித்து போனான். அம்மா, டிஃபன் வேண்டாம், இதெல்லாம் சாப்பிட கட்டுப்படியாகாது என்று அவன் உரத்து கூறிய போது அந்த பெண் மெல்ல சிரித்தாள். கன்னத்திலே லேசாக விழுந்த குழியின் அழகிலே சொக்கி போய் அவளையே ஒரு நொடி பார்த்து கொண்டிருந்தான். ரொம்ப அதிகம் இல்லை, மாயாதான் எனக்கு குலாப் ஜாமுன் செய்ய கற்றுக் கொடுத்தா. அவளது செய்முறை ஒரு துளி சாப்பிடு, உப்பி போக மாட்ட. அம்மா சௌக்கியம்தானே? காலா காலத்திலே ஒரு கால்கட்டு போட்டு கொண்டிருந்தா அம்மா பம்பாய்க்கும் மெட்ராஸுக்கும் இப்படி அலைய வேண்டாம் என்று உரிமையோடு அதட்டிய போது அவன் கண்கள் மாயாவை பார்த்து பிரமித்து கொண்டிருந்தன. நான் வரட்டுமா? தோள்பையை மாட்டிக்கொண்டு நின்ற மாயாவும் அவனைத்தான் பார்த்தாள். போயிட்டு வா, மறுபடி நாளான்னைக்கு தானே வருவ. ஓகே, கதவை இழுத்து சாத்தி கொண்டு போ, குடையை மறக்காம எடுத்துக்கோ, வெயில் இன்னைக்கு ரொம்ப கடுமையாக இருக்கு, படபடவென்று பேசினாள். கிளிக் என்று வாயிற்கதவு வெளியே இழுத்து பூட்டப்படும் ஓசை கேட்டதும் அவன் துளியளவு ஸ்பூனால் குலாப் ஜாமுனை வெட்டி வாயில் போட்டு கொண்டான். ரொம்ப நல்லா இருக்கு, டிஃபனை இனிமேல் சாப்பிட முடியாது, தேநீர் அரை கப்பு போதும். ஆமாம், அந்த பெண் யார்? டியூஷன் வாத்தியார். சாரதா சிரித்தாள். என்ன டியூஷன்? நிமிர்ந்து உட்கார்ந்தவன் அவளை வேடிக்கையாக பார்த்தான். ஹிந்தி கத்துக்கிறேன், இப்பதான் சின்ன வாக்கியங்கள் படிக்க வந்திருக்கு. இது என்ன புதுக்கதை? உங்களுக்கு ஹிந்தி நன்றாக தெரியுமே. இப்படி கதை செய்யாட்டி அந்த பெண்ணுக்கு என்னால் உதவ முடியாது. ஆமாம், யார் இந்த பெண்? என்ன உதவி? வரதட்சணை பிரச்சனையா? முறுவலித்தபடி ஒரு வாய் தேநீரை பருகிவிட்டு கோப்பையை வைத்தான். தேநீர் கூட அந்த பெண் தான் தயாரித்தாள். எப்படி இருக்கு? சமையல் கூட கெட்டிக்காரி. ஆமாம் ரங்கா, பெண் எப்படி இருக்கா? இதென்ன பெண் பார்க்கவா என்னை கூப்பிட்டீங்க? அப்படித்தான் வச்சுக்கோயேன். நல்ல வரன்களை நல்ல இடத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கிறது என் சமூக சேவைகளில் ஒன்று. உனக்கு தான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணலையே. என் சிநேகிதியோட பிள்ளை நீ. உனக்கு நான் ஒரு பெண்ணை பார்த்து முடிவு செய்கிறதுல தப்பில்லையே. சாரதா அம்மா, நீங்கள் ரொம்ப வேடிக்கை செய்கிறீங்க. உண்மையை சொல்கிறேன், மாயா படித்த பெண், அழகா இருக்கா, அடக்கமானவள்னு எனக்கு தெரியும். ஜாதி பிரச்சனை எதுவும் கிடையாது. நம்ம வகுப்பு பெண். அவளை பார்த்ததும் எனக்கு உடனே உன் ஞாபகம் வந்தது. மறுபடியும் கேட்கிறேன், இந்த சமயம் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன? மாயாவுக்கு தக்க இடத்திலே கல்யாணம் செய்து கொடுக்க வேணும் என்பதற்காக வரதட்சணை இல்லாமல் சீர் கேட்காம பெண்ணை அவளது தகுதிக்காக கல்யாணம் செய்துக்கிற இடம் ஏதாவது தெரிஞ்சா சொல். நான் ஒரு போலீஸ்காரன், நாலு இடத்திலே பழகுற, அதனால கேட்டேன். இந்த மாயாவுக்கு தகுந்த மாப்பிள்ளை யாராவது உன் கண்களில் படும். என் கண்களில் குற்றவாளிகள் தான் தென்படுவாங்க. சிரித்தான் ரங்கன். நல்லவனா எவனாவது தென்பட்டா சொல்லுப்பா. உன் அம்மா எப்படி இருக்கான்னு விசாரிக்கவும் உன்னை பார்க்கவும் தான் கூப்பிட்டேன். மாயாவின் கல்யாணம் தவிர எனக்கு வேற எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அம்மா நல்லாத்தான் இருக்காங்க. ஒரு தடவை இங்கே கூட்டி கொண்டு வரேன், அப்போ நான் கிளம்புறேன் என்றபடி அவன் எழுந்திருந்தான். நான் சொன்னதை மறக்காதே. உன் காவல்துறை நிலையத்திலே நல்ல குணமுடைய உன்னை போல பண்பான நல்ல பிள்ளை எவனாவது கிடைச்சா பார்த்து சொல்லுப்பா. மாயாவுடைய தாய் வியாதியா கிடக்கா, தகப்பன் இல்லாத குடும்பம், பண வசதி இல்லாமல் தவிக்கிறாங்க. அவ தகுதிக்கு ஏற்ற மாப்பிள்ளை பத்தாயிரத்துக்கு குறையாம வரதட்சணை கேட்பான். பணம் சீர் எதுவும் கேட்காத இடமா பார். நல்லவன் உன்னை போல ஒரு பண்பாளனாக பார். உனக்கும் புண்ணியம் உண்டு.
காவல்துறையை விட்டு கல்யாணத்துறையில் தரகராகி விடுன்னு சொல்றீங்க. பார்க்கிறேன் சாரதா அம்மா, சில சமயம் எனக்கு உங்களை புரிஞ்சுக்கவே முடியறதில்ல. ரங்கன் இந்த தடவை புரிஞ்சுக்க முயன்று பார். சாரதா சிரித்தபடி விடை கொடுக்க அவன் வெளியேறினான். கதவை சாத்தி கொண்டு உள்ளே வரும் முன் தொலைபேசி சினுங்கியது. நான் தான் நீலா பேசுகிறேன். எங்கள் ஃப்ளாட் முன்னால் இருந்தபடி நான் சாலையை பார்த்து கொண்டு நின்றேன். அப்படியா? என் மக மாயா நான் கொடுத்த அந்த சில்க் புடவையை கட்டி கொண்டு வந்ததை பார்த்து பூரித்து போனேன். கொஞ்ச தூரத்திலிருந்து பார்த்தப்பவே அவ ரொம்ப அழகா இருந்தா. கிட்டக்க நின்று பார்க்க முடியலேன்னு மனம் ரொம்ப வேதனைப்படுறது. நல்ல வேளை ரத்னா அந்த புடவையை பற்றி எதுவும் சொல்லாம மாயா உடுத்திக்க அனுமதிச்சாளே, அதுவே பெரிய காரியம். எப்போ நாம அவளை போய் பார்க்கறதுன்னு முடிவு செஞ்சிருக்கீங்க? பதட்டமாக கேட்டாள். இத்தனை காலம் அமைதியாக இருந்த உங்களுக்கு இப்போ ஏன் தான் அவசரம்? இன்னும் சில நாட்கள் போகட்டும். இந்த மாசமும் எனக்கு மாயா டியூஷன் எடுக்கட்டும். அவ அம்மாவுக்கு மருந்து வாங்க நான் கொடுக்கும் பணம் தேவைப்படும். அடுத்த வாரம் ஒரு நாள் மாயா வீட்டில் இல்லாத போது நான் உங்களை அழைத்து போகிறேன் என்றாள். பின்னர் தோள்பையை மாட்டிக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு வெளியே கிளம்பினாள். பஸ்ஸை விட்டிறங்கிய சாரதா சிவம் சாலையின் குறுக்கே ஓடிய மார்க்கப்பந்த தெருவுக்குள் புகுந்தாள். கோர்ட் விடுமுறையாதலால் வரதன் வீட்டில்தான் இருந்தார். அழைப்புமணி ஓசையை கேட்டதும் கதவை திறந்தவர் புன்முறுவலுடன் வரவேற்றார். மல்லிகாவின் விவாகரத்து வழக்கை எடுத்து நடத்தி உதவியவர் வரதன். அப்போது ஏற்பட்ட பரிச்சயம். சாரதாவுக்கு சட்டம் பற்றி சந்தேகம் தோன்றும் போதெல்லாம் அவரை அணுகுவது வழக்கம். வீட்டின் வாயில் புறத்திலிருந்த ஆபீஸ் அறைக்குள்ளே அழைத்து சென்று அமர்த்தினார். மாயாவின் விவரத்தை விளக்கமாக எடுத்து சொல்லிவிட்டு சாரதா முகத்தை துடைத்து கொண்டாள். ஏனோ அவளது நெஞ்சு படபடத்தது. சமீப காலத்திலே நெருங்கி பழக நேர்ந்ததாலோ அந்த பெண் மீது அவளுக்கு மிக்க பரிவு ஏற்பட்டிருந்தது. எப்படியாவது பெற்ற தாயையும் மகளையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்றதொரு தீவிரமான ஆசை அவளை அலைக்கழித்து கொண்டிருந்தது. குழந்தையை மனப்பூர்வமாக கொடுத்துவிட்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப கேட்டால் வளர்த்தவள் லேசில் விட்டு கொடுக்க மாட்டாள். இதில் சட்டப்படி போராட எந்த வகை ஆதாரமும் இல்லை. அதனாலே உங்கள் சிநேகிதி வளர்த்தவகிட்ட மனம் விட்டு பேசித்தான் சமாளிக்க முயல வேண்டும். தன் சொத்துக்களை தனக்கு பின் உங்கள் சிநேகிதி அந்த பெண்ணுக்கு எழுதி வைப்பதில் எந்த கஷ்டமும் இருக்காது. அவளது சொத்து, அவள் அதை யாருக்கு வேண்டுமானாலும் தரலாமே. ஆனால் தன் மகள் என்று உரிமை பாராட்ட சட்டத்தை அணுகுவதில் எந்த பயனும் இல்லை. வீட்டுக்கு திரும்பிய சாரதாவுக்கு மிகவும் களைப்பாகவும் சலிப்பாகவும் இருந்தது. சாப்பிட பிடிக்காது பலவும் எண்ணியபடி படுத்து விட்டாள். மறுநாள் காலை வேலைக்காரி புறப்பட்டு போன போதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. திடீரென காஃபி பொடி தீர்ந்து விட்டிருந்தது. அடுத்த கட்டிடத்தின் கீழ் பகுதியில் இருந்த சிறப்பு அங்காடியில் தேவைப்பட்ட வேறு சில சாமான்களையும் வாங்கி கொண்டு வர அவள் கதவை பூட்டி கொண்டு கிளம்பினாள். அடடா, நீங்க வெளியில போறாப்புல இருக்கே, கொஞ்ச நேரம் கழிச்சு வரட்டுமா? இல்லாட்டா உங்களோட துணைக்கு வரவா? கேட்டபடி மாயா வந்து எதிரில் நின்றாள். ஒரு காரியம் செய், கதவை திறந்து விடுறேன். அடுப்பை மூட்டி சமைச்சு வச்சிருக்கிற பட்டாணி பாத்தை சூடு பண்ணி தட்டுகளை எடுத்து மேஜை மேலே வை, நான் சாப்பிட வந்துடுறேன் என்றபடி கதவை திறந்துவிட்டு விரைந்து விட்டாள். சாரதா தன்னிடம் காட்டிய நம்பிக்கையும் பரிவும் கண்டு மாயா மகிழ்ந்து போனாள். அடுப்பை பற்ற வைத்து மேஜை மேல் வைத்திருந்த உணவு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றினாள். தட்டுகளை கழுவி துடைத்து மேஜை மேல் வைத்துவிட்டு சூடாகிவிட்ட உணவை இறக்கி வைத்துவிட்டு தனக்குள்ளே மெல்ல பாடிக்கொண்டு நடைப்பக்கம் வந்தாள். மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும் போது அவளுக்கு பாட்டு வந்துவிடும். இனிய குரல் இருந்தது. சங்கீதம் கற்றுக்கொள்ள வசதி இருக்கவில்லை.
அம்மா அடிக்கடி பாடும் குயிலே உனக்கந்த கோடி நமஸ்காரம் என்ற பாடலை பாடிக்கொண்டே முன்னறையில் வந்து உட்கார்ந்தாள். வாயில் மணி ஒலித்தது. குமரன் வர கூவாய் என்று முணுமுணுத்தபடி கதவை திறந்தவள் முகம் சிவந்து போனாள். வெளியில் ரங்கன் நின்று கொண்டிருந்தான். உங்களுக்கு நல்ல குரல் இருக்கே, உங்களுக்கு பாடவும் தெரியும்னு சாரதா அம்மா சொல்லலையே, சிரித்தான் ரங்கன். மாயாவின் நெஞ்சு மகிழ்ச்சியில் படபடத்தது. முதல் நாள் அவன் சந்தித்த போது மனதிலே ஒரு இனிய உணர்வு. வீட்டுக்கு போன பிறகும் வெகு நேரம் அவனே நினைத்து கொண்டிருந்தாள். ச்ச, என்ன ஆசை இது, அவர் யாரோ நாம் யாரோ என்று தன் உணர்வுகளை சாடிக்கொண்டிருந்தாள். மறுபடியும் ஏற்பட்ட அந்த சந்திப்பில் அவள் மகிழ்ச்சியில் திளைத்தாள். அவளிடம் அவர் சகஜமாக பேசிவிட்டாரே, தாங்க முடியாத வியப்பு. உட்காருங்கள், சாரதா அம்மா வந்து விடுவாங்க என்று உபசரித்துவிட்டு கதவை திறந்து வைத்தபடி அவள் உள்ளே சென்று விட்டாள். மூச்சிறைக்க கூடையுடன் வந்த சாரதா வாயிற்கதவு திறந்து கிடப்பதைக் கண்டு ஒரு கணம் துணுக்குற்று போனாள். உள்ளே நுழைந்தவள் முன்னறையில் ரங்கன் பத்திரிகை புரட்டி கொண்டிருப்பதைக் கண்டாள். தன்னந்தனியாக இருக்கும்போது உள்ளே அவனை உட்கார வைத்துவிட்டு கதவை தாளிட்டு கொண்டால் பார்ப்பவர்களுக்கு நல்லதாகப்படாது என்று மாயா கதவை திறந்து போட்டிருக்கிறாள். பலே பெண், ரொம்ப கெட்டிக்காரி, விஷயம் தெரிந்தவள் தனக்குள்ளே எண்ணி மகிழ்ந்தபடி, ஹலோ ரங்கன், எங்கே இப்படி என்று விசாரித்தாள். உங்களை பார்த்துவிட்டு போகலாம்னு வந்தேன். அம்மா உங்களை நாளை மறுநாள் வந்து பார்ப்பதாக சொல்லியிருக்காங்க என்று கூறிக்கொண்டு எழுந்து நின்றான். என்னை பார்க்க வந்தியா இல்லாட்டா என்று தனிவான குரலில் கேட்டுவிட்டு கண்களை சிமிட்டினாள். நீங்க ரொம்ப பொல்லாதவங்க என்று சிரித்தான் ரங்கன். காலை பலகாரத்தை குறைக்க வேண்டும் என்று அவனது தீர்மானம் தவிடு பொடியாகியது. மாயா பரிமாறும் போது சாரதாவுடன் அமர்ந்து சாப்பிடுவதை அவன் ரசித்தான். இன்னும் கொஞ்சம் போடட்டுமா என்று இவள் கேட்டபோது மெல்ல நிமிர்ந்து அவளை பார்த்து புன்னகைத்ததை சாரதா பாராததைப் போல பார்த்து கொண்டாள். விரைவில் ரங்கன் விடைபெற்று கொண்டு கிளம்பிவிட்டான். ஆனால் அவனது மனம் விடைபெற மறுத்தது போல மாயாவின் பக்கம் இருமுறை திரும்பி பார்த்து கொண்டே வெளியேறினான். எங்க ரங்கனை பற்றி என்ன நினைக்கிற என்று சாரதா திடீர்னு கேட்டபோது மாயா திடுக்கிட்டு போனாள். என்ன நினைக்கிறது எனக்கு புரியலையே. எனக்கு புரிகிறது. ரங்கன் ரொம்ப நல்ல பிள்ளை. உன்னோடு பேசினானே, அவனை பற்றி என்ன நினைச்ச? மரியாதை தெரிஞ்சவர்னு நினைச்சேன். அவனுக்கு உன்னை பிடிக்கிறதுன்னு என் யூகம் என்றபோது மாயா பேச தோன்றாது மௌனமானாள். அவளது தாளம்பூ முகம் சிவந்து போனது. இரண்டு நாட்களுக்கு பின்னர் ரங்கனின் தாய் யசோதா அவளை பார்க்க வந்திருந்தாள். மாயா வழக்கம் போல டியூஷன் முடிந்ததும் சாரதாவுக்கு கொஞ்சம் உதவியாக சமையலறையில் தேநீர் தயாரித்து கொண்டிருந்தாள். வந்தவளுக்கு பிஸ்கட்டும் தேநீரும் வழங்கிவிட்டு மாயா என்று அழைத்தாள் சாரதா. சமையலறையிலிருந்து வெளிவந்த இளம்பெண்ணை யசோதா காலோடு தலைவரை கூர்ந்து பார்த்தாள். இவள் எனக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியை, புன்முறுவலுடன் கூறி அறிமுகப்படுத்திவிட்டு, இவங்க தான் ரங்கனின் அம்மா, என்னை பார்த்து போக வந்திருக்காங்க என்றாள். மாயா அச்சத்துடன் மிரள மிரள விழித்தாள். நெஞ்சு படபடத்தது. வந்தவளை உற்று பார்க்க பயந்து எதிரே ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். வெகு நாளைக்கு பிறகு இவங்க என்னை பார்க்க வந்திருக்காங்க, நாங்க பேசிக்கிட்டு இருப்போம், நீ வீணா காத்திருக்க வேண்டாம் என்றதும் மாயா விடைபெற்று கொண்டு போய்விட்டாள். கதவை தாளிட்டு கொண்டு வந்து உட்கார்ந்தாள் சாரதா. நீங்க என்னை மட்டும் பார்க்க வரலேன்னு நினைக்கிறேன். யசோதா மெல்ல சிரித்தாள். உங்களுக்கு எப்பவுமே ஊகம் அதிகம். ரங்கன் என்னிடம் நேற்று தான் மனம் விட்டு பேசினான். உங்களுக்கு தெரியும், நானும் மூணு வருஷமா பல இடத்துல பார்த்து அலுத்து போனேன். அவனுக்கு பிடிச்ச வரன் இதுவரை எதுவுமே கிடைக்கல.
சாரதா அம்மா வீட்டிலே டியூஷன் கற்றுக் கொடுக்க ஒரு இளம்பெண் வந்து கொண்டிருக்கா. அவளை பற்றின விவரம் அவங்களுக்கு தெரியும். ரொம்ப சாதாரணமான குடும்பம், ஆனால் ரொம்ப கௌரவமானவங்கன்னு சொன்னாங்க. பெண்ணை அவங்க வீட்டில் ரெண்டு தடவை பார்த்துட்டேன். பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டது. எதுக்கும் நீங்கள் பார்த்துடுங்க நான். காரியம் ரொம்ப சுலபமாயிடுச்சேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு தெரியாதா, நீங்கள் திருப்தி அடைஞ்சால் ஒழிய கண்டவர்களுக்கு வீட்டுக்குள்ளே அனுமதிக்க மாட்டீங்க. இந்த மாயாவை நீங்கள் உங்கள் பெண் போல நடத்துகிறதாக வந்து சொன்னான். அப்போவே மனசுக்குள்ளே தீர்மானிச்சிட்டேன். இப்போ நேரில் பார்த்தப்போ எனக்கு பிடிச்சிட்டது. சாரதாவுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. நீலாவுக்கு பெற்ற மகளை தேடி கொடுக்கும் காரியத்தில் வெற்றியோ தோல்வியோ அக்கறை இல்லை. அவள் பெற்ற மகள் மாயாவுக்கு ஒரு கணவனை தேடி கொடுப்பதில் வெற்றி காணப்போகிறாள். அதுவும் அவள் சிநேகிதியின் மகன் ரங்கனை அவளுக்கு முடித்துவிடப் போகிறாள். என்ன ஆச்சரியம்! எதிர்பாராத ஒரு இனிய சங்கதி. அவள் அம்மாவை பார்த்து மேற்கொண்டு நான் பேசி முடிக்கிறேன், பிறகு நீங்களே வந்து ஆவதை செய்யலாம் என்றாள் மகிழ்ச்சியுடன். காலடி ஓசை கேட்டதும் கூடத்தில் படுத்து கிடந்த ரத்னா விருட்டென்று எழுந்து உட்கார்ந்தாள். நான் தான் சாரதா வந்திருக்கேன், இவங்க உங்களோடு பேசணுமாம் என்று கூறியபடி சாரதா தன்னுடன் அழைத்து வந்த நீலாவை அறிமுகப்படுத்தினாள். இவங்களை முன்னே ஒரு தடவை பார்த்துருக்கேன். நீங்கள் தானே குழந்தைக்கு பட்டுப்புடவை பரிசு கொடுத்தவங்க, மாயா சொன்னாள் என்று கேட்ட வண்ணம் நீலாவை உற்று பார்த்தாள். வாங்க உட்காருங்க உபசரித்தபடி சிரமப்பட்டு எழுந்தாள். உங்களோட கொஞ்சம் அந்தரங்கமாய் பேசணுமாம், இங்கே சௌகரியப்படுமா? சாரதா கேட்டதும் ரத்னா முகம் சுருங்கி போனாள். அந்தரங்கமா? என்கிட்ட பேச என்ன விஷயம் இருக்கு? சந்தேகமாக கேட்டபடி அவள் மறுபடியும் நீலாவை ஏற இறங்க பார்த்தாள். இனம் விளங்காத ஒரு கலவரம் மனதில் திடீரென்று ஏற்பட்டது. விவரிக்க இயலாத ஒரு பயம், நெஞ்செரிச்சல். அவள் ஆடி போனாள். கூடத்து அறைக்குள்ளே உட்கார்ந்து பேசலாம் வாங்கோ என்று அழைத்தபடி நகர்ந்தாள். அறையின் ஜன்னல் வழியே வீசிய வெளிச்சம் மிக குறைவாக இருந்தது. லேசானதொரு மக்கள் வாசனை வந்தவர்களின் மூக்கை தாக்கியது. குழல் விளக்கை எரியவிட்டு அறையின் மூலையில் அடுக்கி வைத்திருந்த இரு மோடாவையும் எடுத்து போட்டாள் ரத்னா. இருவரும் உட்கார்ந்ததும் படுக்கைகளை சுருட்டி வைத்திருந்த பெஞ்சின் ஓரத்தில் தான் அமர்ந்து கொண்டாள். என் மகள் மாயாவை என்னிடம் திருப்பி கொடுக்க வேண்டும்னு கேட்க வந்திருக்கேன் நீலா சொன்னபோது வெடுக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள் ரத்னா. என்ன சொல்றீங்க? உங்க மகள் மாயாவா? கோபம் தொனித்த குரலில் அதட்டினாள். மாயா நீங்க பெத்த மகள் இல்லை, வளர்ப்பு மகள். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கோ. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் கல்கத்தாவில் நான் பெற்ற குழந்தையை டாக்டர் சர்மா மூலம் என்னிடமிருந்து நீங்கள் தத்து எடுத்து கொண்டீங்க. அவ கழுத்திலே என்னுடைய சங்கிலியை போட்டு அனுப்பினேன். அந்த டாலர் பின்னால் கடையின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அதைவிட முக்கியமானது, என் குழந்தையின் வலது தொடையில் மாங்காய் வடிவில் நிழல் மச்சம் இருக்கும். நீங்க மறுக்க முடியாது. எச்சிலை விழுங்கி கொண்டாள் ரத்னா. திடீரென்று ஆவேசம் வந்தவள் போல அலமாரியை திறந்தாள். புரிகிறது எனக்கு இப்போ. இந்த மாதிரியான எண்ணம் வச்சுண்டு என் மகளுக்கு நீங்கள் பட்டுப்புடவை பரிசளிச்சிங்களா? இந்தாங்க உங்கள் புடவை. என் குழந்தை இதுக்கெல்லாம் நீங்கள் விலை பேசிவிட முடியாது என்று கோபத்துடன் புடவை சுருட்டி அவள் அருகே விட்டெறிந்தாள். நான் விலை பேச வரல. என் குழந்தை அவள் அனுபவிக்க வேண்டிய போக பாக்கியங்களை அடையாமல் வறுமையிலே கஷ்டப்படுறா. அதனால் அவளை நான் திருப்பி அழைத்து கொண்டு என் மகளாக கொண்டாடி நல்ல இடத்தில் கல்யாணம் செய்து கொடுத்து என் சொத்தை தர விரும்புகிறேன். அவள் அதிர்ஷ்டத்தின் குறுக்கே நீங்கள் நிற்கக்கூடாது. இதுவரை நீங்கள் அவளை பத்திரமா பாதுகாத்து வளர்த்ததற்கு உங்களுக்கு தேவையான பணத்தை தந்துடுறேன்.
அம்மா நீலா, உங்ககிட்ட ஏராளமான பணம் இருக்கலாம். ஆனால் என்கிட்ட இருக்கிற அன்புக்கு முன்னாடி அது துச்சம். இன்னைக்கு உங்கள் மகளை தேடிக்கொண்டு ஓடி வந்திருக்கீங்க. அன்னைக்கு அவளை கண்டு ஏன் நடுங்குனீங்க? உங்களது பத்தினி வேஷம் வெளிச்சமாகிடும்னு பயந்தீங்க. அன்னைக்கு நீங்கள் உங்களை பற்றி தான் நினச்சிங்க இல்லையா? இருக்கலாம். ஆனாலும் நான் பெத்தவங்கிற உண்மையை மறுக்க முடியுமா? அதே போல் நான் வளர்த்தவங்கிற உரிமையை பறிக்க முடியுமா? வீணா நமக்குள்ள சண்டை எதுக்கு? நீங்கள் அவளை வளர்த்த ஆளாக்குனீங்க, நன்றி. ஆனால் நான் என் ரத்தத்தை கொடுத்து அவளை உருவாக்கி இருக்கேன். அந்த உரிமையை நீங்கள் அழிக்க முடியாது. அதனால உண்மையை நாம் ரெண்டு பேரும் மாயாவிடம் சொல்லிவிடுவோம். கட்டாயம் அவள் பெற்ற தாயை ஏற்க மறுக்க மாட்டா. கண்ணீர் பெருக்க தளதளத்தாள் நீலா. உண்மையை நீங்கள் என் மகளிடம் சொல்லலாம். ஆனால் நீங்கள் எண்ணுகிற போல அவள் உங்களை தாயாக ஏற்றுக்க மாட்டா. முதல்ல அவள் அந்த கதையை நம்ப மாட்டா. நினைவு தெரிஞ்ச நாளிலிருந்து என்னை தானே அவள் தாயாக எண்ணி வளர்ந்திருக்கா. அதனாலே உங்கள் பணம் அந்தஸ்து எதுவும் இந்த தாய் உருவத்தை அழிக்க முடியாது. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சதும் அவளது உணர்வுகள் குழம்பி போகும். நம் அம்மா இப்படி ஒரு பொய் சொன்னாளான்னு அதிர்ந்து போய் விடுவாள். மாயா மென்மையான உணர்வுகள் நிறைஞ்ச ஒரு பெண். பூ போன்ற அவள் மனம் நொறுங்கி போகும். உண்மையை சொல்லாமல் மறைத்த என்னை அவள் வெறுக்கக்கூடும். அதே சமயம் அவள் உங்களையும் வெறுப்பாள். மறக்காதீங்க. பெற்ற சில நாளிலேயே தன் மானத்தை காப்பாற்றிக்க முன்பின் தெரியாதவங்க கிட்ட தத்து கொடுத்து விட்டு போயிட்டாளே, இவளும் ஒரு தாயா என்று உங்களை அவள் கசந்து கொள்வாள். தாராளமா உண்மையை அவளிடம் சொல்லுங்கோ. நாம் மூன்று பேருமே நாசமாக போய்விடுவோம். உங்களுக்கு மகள் கிடைக்க மாட்டாள், எனக்கு என் பெண் போய்விடுவாள். மாயா எல்லாவற்றையும் இழந்து உணர்ச்சி குழம்பி ஒரு சமயம் பைத்தியக்காரி ஆனாலும் வியப்பதற்கில்லை என்று படபடவென பேசியவள் துயரம் தாங்காது குமுறி அழுதாள். எத்தனை காலம் நான் என் மகளை பிரிஞ்சிருப்பேன்? பெற்றவளுக்கு கருணையோடு உதவி செய்யக்கூடாதா அம்மா என்று கேட்ட நீலா விம்மினாள். மௌனமாக உட்கார்ந்திருந்த சாரதா இடைமறித்து பேசினாள். நீலா கேட்பதிலும் நியாயம் இருக்கிறது. தன் மகள் வறுமையில் வாடும்போது இத்தனை பணத்தையும் வைத்துக்கொண்டு அவள் புழுங்கிக் கொண்டிருக்கிறாள். இது ஒரு சித்திரவதை அவளுக்கு. இத்தனை காலம் உயிராக வளர்த்த குழந்தையை ரத்னா அம்மாள் உங்களிடம் திருப்பி தருவது என்பது சாத்தியப்படாது. பெற்றால்தான் தாயா, வளர்த்தால் கூட ஒரு பெண் தாயாகி விடுகிறாள் என்பது அவர்களுடைய வாதம். உங்க ரெண்டு பேரை விட மாயாவின் உணர்வுகள் மிகவும் முக்கியம். இவ்வளவு காலம் அவள் நம்பியிருந்த ஒரு தாய் உருவத்தை திடீரென்று யாரும் அழிக்க முயல்வது தவறு. அவளது மென்மையான உணர்வுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். பணத்தை கொண்டு அவைகளை பகடையாடக்கூடாது. நீலா, இப்போ உங்களுக்கு மாயா உங்க மகள்னு திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. அவளை தூர இருந்து பார்த்து மகிழ்வதில் நீங்க ஆனந்தம் கொள்ள வேண்டும். ரத்னா அம்மா, நீங்க இந்த பிரச்சனையை தவிர்க்க ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ஏம்மா இதெல்லாம் உங்க ஏற்பாடா? என்னவோ டியூஷனுக்கு கதையோட என் வீட்டுக்குள்ள வந்து இப்படி ஒரு கல்லை தூக்கி போட வச்சிட்டீங்களே. ரெண்டு பேருக்கும் நல்லது செய்யும் ஒரு யோசனையை கூறத்தான் இங்கே வந்திருக்கேன். இரண்டு பேரும் சட்டென்று ஒரு முடிவுக்கு வர முடியாது, கஷ்டப்படுவீங்கன்னு தெரியும். மாயாவை நீங்கள் பெத்த பெண்ணா நேசிக்கிறீங்க இல்லையா? அதுக்கு என்ன சந்தேகம்? அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளை சுகமாக வாழ வைக்க விரும்புறீங்க இல்லையா? ஒவ்வொரு தாயும் விரும்பும் சங்கதி அது. அதில் என்ன சந்தேகம்? உங்கள் பெண்ணுக்கு நான் ஒரு நல்ல இடத்தில் வரம் தேடி கொடுத்தா அவளை கல்யாணம் செய்து கொடுக்க மறுக்க மாட்டீங்களே?
அதை பெரிய புண்ணியமாக கருதுவோம். ஆனால் அவள் என் மகளாய் இருக்கணும். இந்த பயங்கர உண்மையை தெரிஞ்சு கொள்ளக்கூடாது. எனக்கு பணம் முக்கியமில்லை. என் மகளின் உணர்வுகள் பாதுகாக்கப்பட வேண்டியதுதான் முக்கியம். ரெண்டு பேரும் அந்த விவகாரத்தை பேச வேண்டியதில்லை. மாயா உங்கள் மகளாகவே திருமணம் செய்து கொள்ளட்டும். நீலா எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவளாகவே உங்கள் மகளின் நலன் மேல் அக்கறை கொண்டவளாக கல்யாணத்தில் பங்கு கொண்டு மகிழ்வதில் ஆட்சேபனை உண்டா? கல்யாணத்திற்கு செலவு செய்துவிட்டு பிறகு சொந்தம் கொண்டாடக்கூடாது, அனுமதிக்க மாட்டேன். வரதட்சணை சீர் எதுவும் கேட்காத நல்ல இடம். நாம் எல்லோரும் சேர்ந்து எடுத்து செய்ய போகும் கல்யாணம். அதில் ஏதேனும் மறுப்பு உண்டா? அழுது கொண்டிருந்த ரத்னா கண்களை துடைத்து கொண்டாள். மறுப்பு இல்லை. அம்மா சாரதா, என்னை என் குழந்தையிடமிருந்து ஒரேடியாக பிரிச்சிடாதீங்க. நான் கண்ணை மூடுற வரை என் குழந்தைக்கு தாயாக இருந்துவிட்டு போகணும். அதுதான் என் கோரிக்கை விம்மினாள். வெளியே வந்தபோது அழுகை அடக்க முடியாது கேட்டாள் நீலா. பெத்தவள் எனக்கு உரிமையே இல்லாதது போல வாதாடுகிறாளே, இது உங்களுக்கு சரியென படுகிறதா? தழுதழுத்தாள். குடும்பத்து நண்பரின் மனைவி என்பது போல நீங்கள் என்றும் மாப்பிள்ளை பெண்ணோடு கலந்து கொண்டு வாழ முடியும். எல்லாவற்றையும் விட தாய் என்கிற நிலையில் நீங்கள் இப்போது ஒரு காரியம் செய்தாக வேண்டும். பெற்றவுடன் அவளை வளர்க்க பயந்து உங்கள் மானத்தை பெரிதாக நினைத்து தத்து கொடுத்துட்டீங்க. அதற்கு பிராயச்சித்தமாக இப்போ உண்மையை உங்கள் மனதிலேயே புதைத்து கொண்டு அவள் வாழ்வதை தூர இருந்து பார்த்து மகிழுங்கள். இந்த தியாகத்தை நீங்கள் தாய் என்கிற தகுதியில் செய்தால்தான் எல்லாருக்கும் நன்மை. வாழ்க்கையில் நாம் விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் ஒவ்வொன்றுக்கும் விலை உண்டு. அப்போ நீங்கள் சமூகத்தின் கௌரவத்தை எடுத்துக்கொண்டீங்க, அதன் விலை தாய் என்கிற உரிமை. என்ன செய்வது என்றாள் சாரதா. வழிநடுக காரில் கண்ணீர் உகுத்தபடியே வந்தாள் நீலா. எனக்கென்னவோ உதவி செய்வீங்கன்னு நம்பினேன், மெல்ல விசும்பினாள் நீலா. உதவி செய்திருக்கிறேன். என் சிநேகிதியின் மகன் ரங்கன் காவல்துறை அதிகாரியாக வேலை செய்கிறவன். பார்க்க லட்சணமான பிள்ளை, கௌரவமான குடும்பம். வரதட்சணை இல்லாமல் உங்கள் மகளை கல்யாணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டிருக்கிறான். நாம் எல்லோரும் கூடி கல்யாணத்தை சிறப்பாக முடிக்கப் போகிறோம். உங்கள் மகள் வறுமையில் வாடாது வசதியாக வாழப்போகிறாள். இதுதான் என்னால் செய்ய முடிந்த உதவி. நீங்கள் பிற்காலத்தில் உங்கள் சொத்து முழுவதையும் அவளுக்கு விட்டு போகலாம். அதுதான் நீங்கள் உங்கள் மகளுக்கு செய்யும் உதவி. ஒரு சமயம் பின்னால் அவள் உண்மை தெரிந்து அவள் உங்களையும் தாயாக பார்த்து அன்பு காட்டினால் அது கடவுள் செய்த உதவின்னு சந்தோஷப்பட வேண்டும், அவ்வளவுதான் என்றாள் சாரதா. சில நாட்களுக்கு பிறகு ரங்கனும் மாயாவுக்கும் திருமணம் மிகவும் எளிமையாக இனிதாக நடந்தேறியது. மணமக்களுக்கு விருந்து கொடுக்க அழைத்த போது ரங்கனிடம் ரகசியமாக உண்மை நிலையை சொல்லிவிட்டாள் சாரதா. அப்படியா என சொல்லி ஆச்சரியப்பட்டு போனான் ரங்கன். மாயாவே கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறவன் ஒரு நல்லவனாக, பணத்திற்கு ஆசைப்படாதவனாக இருக்கணும்னு நினைச்சேன். நீ எங்களுக்கு கிடைச்ச. மாயா ஒரு பெரிய சொத்தின் வாரிசு என்பது தெரியாமல் நீ அவளை அவளுக்காகவே விரும்பி கல்யாணம் செய்து கொண்ட. உன்னோட இரண்டு மாமியார்களையும் நீ அன்போட கவனிச்சுக்கணும். அதுதான் என் வேண்டுகோள். சாரதா அம்மா, நீங்கள் ரொம்பவே கெட்டிக்காரர். இவ்வளவுதானா? இன்னும் ஏதாவது ரகசியம் இருக்கா? இனி ரகசியம் சொல்ல போறவன் நீ. மூன்று மாதம் கழிச்சு இங்கே வந்து சீக்கிரத்தில் நான் அப்பாவாக போகிறேன் வந்து ரகசியம் சொல்ல போற. நீங்க படு பொல்லாதவங்க என்று கூறிவிட்டு ரங்கன் பலத்த சிரிப்பு சிரிக்க சாப்பாட்டறையில் பேசிக்கொண்டிருந்த சம்மந்திகள் மூவரும் எட்டி பார்த்து என்னவென்று புரியாது கூட சிரிக்க, புதுமணப்பெண் மெல்ல அங்கே வந்து தன் கணவன் முகத்தை பார்த்து களிப்புடன் சிரிக்க அந்த வீடே சிரிப்பில் குலுங்கியது. முற்றும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.